வணக்கம், நான் ஜெய வெங்கடேசன், Sunlight Educare நிறுவனத்தோட இயக்குனர். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, கடந்த 21ஆம் தேதி ஜூலை 21, 2025 அன்னைக்கு NMC national medical commission என்று சொல்லக்கூடிய தேசிய மருத்துவ ஆணையம் வந்து ஒரு அலர்ட் நோட் ஒன்று வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது என்ன அப்படின்னா, உஸ்பெகிஸ்தானில் இருக்கக்கூடிய Chirchik Branch of Tashkent State Medical University-யில் இந்திய மாணவர்கள் படிக்கிறதுக்கு தடை விதிச்சு ஒரு அறிவிப்பு. அதோட சேர்ந்து மேலும் பெலீஸ் நாட்டில் இருக்கக்கூடிய 3 யூனிவர்சிட்டிக்கும் வந்து இந்திய மாணவர்கள் படிக்கிறதுக்கு கடுமையான ஒரு தடை செய்யற விதமா அந்த அலர்ட் நோட் இருந்தது. ஸோ இந்த அலர்ட் நோட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா NMC வெப்சைட்ல உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும், நீங்க அதில் வெரிஃபை பண்ண முடியும். அதனுடைய தமிழாக்கத்துல தான் இப்போ இந்த வீடியோவை நான் வந்து உங்களுக்கு கொடுக்க போறேன். இந்த அறிக்கை வந்து என்னைக்கு வந்துச்சு அப்படின்னா ஜூலை 21, 2025. எந்த அமைப்பு கொடுத்துருக்குன்னா தேசிய மருத்துவ ஆணையம், NMCன்னு சொல்லக்கூடிய தேசிய மருத்துவ ஆணையம். அதுல எந்த பிரிவு கொடுத்துருக்கு அப்படின்னா UGMEB, அதாவது under graduate medical education board, இளநிலை மருத்துவ கல்வி வாரியம் தான் இந்த நோட்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த அறிக்கை யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த UGMEB-யோட டைரக்டர் சுக்லால் மீனா அவங்க தான் வந்து இந்த அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கையோட நோக்கம் எதுவா பார்க்கப்படுது அப்படின்னா, வெளிநாட்டு மருத்துவ கல்வி நிறுவனங்களில் சேர விரும்பும் மாணவர்கள் FMGL விதிமுறைகள் 2021 முழுவதுமா பின்பற்றப்படணும் அப்படின்றத எச்சரிக்கையா எல்லாருக்கும் கூறுற விதமா தான் இந்த அறிக்கை இருக்கு. இந்த அறிக்கை மட்டும் இல்ல, தொடர்ந்து 2021ல இருந்து இந்த NMC வந்து இந்த மாதிரி நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா வந்து இந்திய மாணவர்கள் வந்து சரியான நாட்டை தேர்ந்தெடுத்து படிக்கணும், சரியான கல்லூரியை தேர்வு செஞ்சு படிக்கணும் அப்படின்றதுக்காக தொடர்ந்து நமக்கு வந்து ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறையா NMC கொடுத்துக்கிட்டே இருக்கு. இந்த FMGL விதிமுறைகள் 2021 பின்பற்றாமல் நீங்க ஏதாவது ஒரு நாடுகள்ல போய் படிச்சீங்க அப்படின்னா அந்த படிப்பை தொடர்ந்து இந்தியாவில் நீங்க மருத்துவ பதிவு செய்ய முடியாது அப்படின்றதான் திரும்ப திரும்ப வலியுறுத்துறாங்க NMC. இந்த FMGL விதிமுறைகள் 2021 ஒரு 5 முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து வலியுறுத்துது திரும்ப திரும்ப. என்ன அப்படின்னா வந்து டியூரேஷன், நம்ம படிக்கக்கூடிய மருத்துவ பாடத்திட்டத்தின் கால அளவு வந்து குறைந்தபட்சம் 54 மாதங்கள் இருக்கணும். அதே போல மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கம்பல்சரி இங்கிலீஷ் மீடியம் இருக்கணும். ரெண்டாவது சிலபஸ் அண்ட் கரிக்குலம் வந்து ஷெட்யூல் 1ல கொடுத்துருக்கிற மாதிரி வந்து 19 சப்ஜெக்ட்ஸ் இருக்கணும். Clinical training and internship and clerkship arrangements கரெக்டாக இருக்கணும். ஸோ இந்த முக்கியமான பாயிண்ட்ஸை வந்து திரும்ப திரும்ப வலியுறுத்தி தான் இந்த NMC வந்து கண்டினியூவா நமக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெக்சிகோவில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகமும் வெளிநாட்டு விவகார அமைச்சகம் அமைச்சகத்திடமிருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சில தகவல்கள் இந்த கீழ் குறிப்பிட்டிருக்கிற காலேஜுகள்ல இருந்து வந்திருக்கு. ஸோ அதை உறுதி செஞ்சுட்டு தான் இந்த கல்லூரிகள் வந்து இந்திய மாணவர்கள் படிக்கிறதுக்கு தடை விதிக்கப்படுது அப்படின்ற மாதிரி ஒரு நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல என்ன அப்படின்னா, இந்திய மருத்துவ கல்வி போல வந்து அங்க தரச்சான்று இல்லை அந்த எஜுகேஷன் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை வந்து முக்கியமாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னா, அந்த யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள வந்து ஒரு அடிப்படை வசதிகள் இல்லாத ஒரு சூழல் இருக்கு அப்படின்றதாலையும், குறைந்த வந்து ரொம்ப லோ குவாலிட்டியான எஜுகேஷன் அண்ட் லோ குவாலிட்டியான வந்து மருத்துவ பயிற்சி இருக்கு அப்படின்றதாலையும் இந்திய மாணவர்களுக்கு வந்து நிறைய தொந்தரவுகள் அங்க வந்து கண்டினியூவா இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம வந்து அதிகமான ஃபீஸு, இந்த ஃபீஸ் வந்து ஒரு வேளை அங்க வந்து தொடர முடியாத நிலை இருந்துச்சுன்னா அந்த ஃபீஸ் ரிட்டர்ன் கொடுக்க முடியாத சூழல், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து இந்திய தூதரகத்துக்கும் அந்த வெளிநாட்டு விவகார அமைச்சகத்துக்கும் வந்ததின் அடிப்படையில இந்த கீழ் குறிப்பிடக்கூடிய ஒரு 4 யூனிவர்சிட்டி, ஒரு யூனிவர்சிட்டி வந்து உஸ்பெகிஸ்தான்ல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி, 3 யூனிவர்சிட்டி வந்து பெலீஸ் நாட்டில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியை வந்து இந்திய மாணவர்கள் படிக்கிறதுக்கு தடை விதிச்சு இந்த ஒரு அறிவிப்பாணையை வந்து விட்டுருக்காங்க. ஸோ அது எந்தெந்த யூனிவர்சிட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, பெலீஸ் நாட்டில் இருக்கக்கூடிய Central American Health and Science யூனிவர்சிட்டியும், அதே பெலீஸ் நாட்டில் இருக்கக்கூடிய கொலம்பஸ் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, அதே பெலீஸ் நாட்டில் இருக்கக்கூடிய Washington University of Health and Science, இந்த 3 யூனிவர்சிட்டியும் பெலீஸ் நாட்டில் இருக்கு. இது மட்டும் இல்லாம உஸ்பெகிஸ்தான் நாட்டில் இருக்கக்கூடிய Chirchik Branch of Tashkent State Medical யூனிவர்சிட்டிலையும் இந்திய மாணவர்கள் படிக்கிறதுக்கு தடை விதிக்கிற விதமாக தான் இந்த நோட்டிபிகேஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இதன் மூலயமா என்ன ஒரு விதமான அறிவுரை சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மே 19 2025 அன்று வெளியான NMC நோட்டிபிகேஷனை நீங்க NMC வலைதளத்துல போய் நீங்க பாருங்க, செக் பண்ணுங்க. FMGL விதிமுறைகளை எந்த யூனிவர்சிட்டி எந்த நாடு ஃபாலோ பண்ணுதோ அந்த நாட்டில் நீங்க MBBS படிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து NMC வெளியிடக்கூடிய நோட்டிபிகேஷன்ஸை நீங்க பார்த்துக்கிட்டு இருங்க. இதுதான் நமக்கு வந்து ஒரு பெஸ்டான இது. மேலும் இந்த விவரங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை எந்த நாட்டில் நீங்க போய் மெடிக்கல் படிக்கிறது சிறப்பாக இருக்கும், எந்த நாட்டில் வந்து FMGL முழுவதுமா ஃபாலோ பண்றாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து கீழே ஸ்ட்ரிப்பில் இருக்கிற என்னோட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு தெளிவான விளக்கங்களையும் விவரங்களையும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறேன். Thank you. அடுத்த வீடியோவில் திரும்ப பார்ப்போம்.